ஒரு மருத்துவமனை, ஹாஸ்பிட்டல், யூகேல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல், நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் தான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் ஒரு ஆள் வேலைக்கு வாரார். ஹெல்த் கேர் அசிஸ்டன்ட், இதுதான் அவருடைய வேலை, மருத்துவ உதவியாளர் என்று சொல்லலாம். அப்படி வந்து வேலைக்கு வாரார். இன்டர்வியூவில் வந்து பாஸ் ஆகி ரெண்டு கிழமை வேறு இடத்துல ட்ரைனிங் எடுத்துட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வாரார். பார்ட் டைமாக வேலை செய்கிறதுக்காக வாரார். அப்போ வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே முதலாவதாக நுழையிறார். அவருக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் எல்லாம் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய போகிறோம் முதல் முதலாக, எப்படி இருக்குமென்று தெரியல, பேஷண்ட்ஸ் எப்படி இருப்பினும், டாக்டர்ஸ் மாதிரி எப்படி இருப்பினும், நர்ஸ் மாதிரி எப்படி இருப்பினும், எப்படி அவைகளோட பழகிறது என்று சொல்லி நிறைய எக்ஸைட்மெண்ட் அவருக்கு இருக்குது. அந்த ஒரு எக்ஸைட்மெண்டோட அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையிறார். ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அவருடைய உருவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் மெல்லியவர், ஒரு வாடி வதங்கி இருக்கிறார்னு சொல்லலாம். நாங்கள் சாதாரண பேச்சு வழக்கில் சொன்னால் ஒரு நோஞ்சான் மாதிரி இருக்கிறார். இவர் எப்படி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வார், இவர் எப்படி மருத்துவ உதவியாளராக வேலை செய்வார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய உருவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட அவர் வேலைக்கு போகிறார். அங்கே பார்த்தா ஒரு நாலஞ்சு ஸ்டாஃப் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் ரெண்டு ஒன்று கதைச்சு கொண்டிருக்கிறோம், ஸ்மோக் பண்ணி கொண்டிருக்கிறோம் ஒரு சைட்டில். அவியல்கிட்ட போயிட்டு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். இந்த மாதிரி நான் புதுசாக வேலைக்கு வந்துக்கிறேன்னு சொல்லி. அப்போ அவியல் சொல்லி தான் உள்ளுக்க போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு அங்கே டாக்டர்ஸ் இருக்கிறோம், அங்கே போய் கதையுங்கோ என்று சொல்லி அனுப்பி விடினோம். அப்படியே அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேலைக்கு வந்துட்டார். வந்து முடிய அவருக்கு எங்கே வேலை கிடைக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வெளி நோயாளர் பிரிவு இருக்குத்தானே, அவசர பிரிவில் வாராக்கள், இந்த மாதிரி இடங்களில் தான் அவருக்கு முதல்ல வேலை கிடைக்குது. அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால், அந்த வாராக்களை வந்து பதிகிறது, கணக்கெடுக்கிறது, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்று கேட்கறது, எல்லாரும் சரியாக ஒழுங்கான ஓர்டரில் இருக்கணுமா, அந்த மாதிரி விஷயங்களை கவனிக்கிறது. இதுதான் அவருக்கு ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட வேலை. ஏன்னு சொன்னால் ஒரு மருத்துவ உதவியாளராக தான் போகிறார், பெரிய அளவில் அனுபவம் எல்லாம் இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பார்ட் டைம் ஜாப்புக்கு தான் போகிறார். எனவே சாதாரண வேலையிலிருந்து ஆரம்பிக்கிறார். பார்க்கறதுக்கு இவ்வளவு சர்வசாதாரணமாக இருக்கிற இந்த நபருக்கு என்ன நடக்க போகுது, அவர் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்ய போறார், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவருடைய பணிகள் வந்து என்னவாக இருக்க போகுது, இதுதான் இன்றைய யூகே ஸ்டோரியில நாங்கள் பார்க்க போறோம். கண்டிப்பாக இந்த கதை வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். இந்த கதையினுடைய முடிவில் இவர் யார் என்று தெரிய வரும்போது நீங்க நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். அந்த கதையை தான் இன்றைய யூகே ஸ்டோரியில பார்க்க போறோம். இது தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ் பாகம் ஒன்பது. இதுவரை வெளிவந்த எட்டு கதைகளையும் தொகுத்து நான் ஒரு பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்டினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. எனவே முந்தைய கதைகளை நீங்க பார்க்கலன்னு சொன்னா அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா எல்லா கதைகளும் வந்து அடுத்தடுத்து வரும். எனவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் முதல் எட்டு கதைகளையும் நீங்க பார்க்க முடியும். இது பாகம் ஒன்பது. மருத்துவ உதவியாளராக போன இவருக்கு நாங்கள் ஒரு பேரொன்று வைக்கணும். ஏன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் மெல்லிசா இருக்கிறார், தலை இழுக்காமல் இருக்கிறார், இந்த மாதிரி நாங்கள் சொல்லி கொண்டிருக்காமல் அவருக்கு ஒரு பேர் சொல்லுவோம். என்ன பேர் வைக்கலாம்னு சொன்னால் ரொபி என்று வைப்போம். அவருடைய பேர் வந்து ரொபி.
அவர் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர் போடுற உடுப்பு தான் அவருடைய பிரச்சனை. ஏன்னு சொன்னால் ஓவர் சைஸில், பெரிய ஒரு சைஸில் உடுப்பு போட்டிருப்பார். ஒருவேளை அவர் மிகவும் மெல்லிசா இருக்கிறபடியால் அதை மச் பண்ணுற விதமாக அவர் சில ஓவர் சைஸில் உடுப்பு போடுறாரோ இன்னோ தெரியல, எங்களுக்கு அதை பெரிய சரியாக தெரியல. இருந்தாலுமே கூட அவருடைய அந்த முதலாவது அப்பியரன்ஸ் வந்து அந்த ஓவர் சைஸில் வந்து உடுப்பு போடுறது தான். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். அவர் போட்டுக்கிற உடுப்பு எங்களுக்கு முக்கியம் இல்லை, அவர் என்ன சேவை செய்ய போறாருன்றதான் முக்கியம். இப்போ வந்து அங்கே இருக்கிற நோயாளிகளோட இவர் பார்க்கிறார், நோயாளிகளோட கதைக்கிறார், அவைக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படும் என்று சொல்லி அவரோட கதைக்கிறார். கொஞ்சம் அன்பா சிரிச்ச முகத்தோட கதைக்கிறதுக்கு ட்ரை பண்றார். ஏன்னு சொன்னால் அப்பதான் புதுசாக வேலைக்கு போயிருக்கிறார், எல்லாமே வந்து புதுசாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் புதுசாக இருக்குது, அங்கே இருக்கிற என்வாயன்மெண்ட் எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. இப்போ சீனியர் ஸ்டாஃப் எல்லாம் இருக்கணும், டாக்டர்ஸ் இருக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னை வந்து அந்த வேலைக்கு வந்து பழக்கப்படுத்துகிறார். ஒவ்வொரு தரம் உதவிகள் கேட்கும்போது அந்த உதவிகளை செய்கிறார். சில பேர் வந்து காஃபி அடிச்சு கொண்டு வாங்க அந்த மெஷினில் போயிட்டு வந்து கேட்கும்போது அந்த காஃபி அடிச்சு கொடுக்குறார். அதே மாதிரி தண்ணி எடுத்துட்டு வர சொல்லி மெஷினில் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கேட்கும்போது தண்ணி பிடிச்சி கொண்டே கொடுக்குறார். இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறார். இப்படி இருக்கும்போது அவருடைய அந்த சீனியர் ஸ்டாஃப் மற்ற நர்ஸ்மார் கூப்பிட்டு சொல்லினோம், நீங்கள் வந்து பேஷண்ட்ஸோட வந்து ஆக இப்படி இன்டிமேட்டாக போக வேண்டாம், ஆக எல்லாம் நீங்கள் இதண்ட வேண்டாம், நீங்கள் உங்களுக்குரிய வேலைகள் மட்டும் செய்தால் போதும் என்று சொல்லி கொஞ்சம் அன்பாக சொல்லினோம். சரி என்று அதை கேட்டுட்டு ஓம் என்று சொல்லிட்டு அவர் தன்னுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். முதல் நாள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் வேலை செய்தவர், பார்ட் டைமாக போனவர். வேலை முடிச்சுட்டு உடனடியாக ரூமுக்கு போகிறார். அங்கே ரூமுக்கு போனோடனே அவர் வந்து தன்னுடைய ரூமை லாக் பண்ணி போட்டு தன்னுடைய கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி வேறு வேலை ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். ரூமை விட்டு வெளியிலேயே வரையில அவருக்கு அந்த நாள் முழுக்க நடந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து திரும்ப திரும்ப ஞாபகத்தில் வந்து போகுது. யாருக்கோ ஃபோன் பண்ணி ஃபோனில் கதைச்சு கொண்டே இருக்கார். நிறைய நேரமாக கதைச்சு கொண்டே இருக்கிறார். மேபி அவருடைய குடும்பத்தினராக இருக்கலாம் அல்லது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாருன்னு தெரியல. யாருடைய ஃபோனில் கதைச்சு கொண்டிருக்கிறார். ரூமை விட்டு வெளியிலேயே வரையில. பிறகு அடுத்த நாள் திரும்ப வேலைக்கு வாரார். வேலைக்கு வந்தால் இங்கே வந்து இதே நோயாளர்கள் நோயாளிகள் நேற்று பார்த்த அதே நோயாளிகள், அவர்களோட நம்ம சுவங்கேட்டு போட்டு என்னென்ன உதவிகள் செய்யணும், என்னென்ன மருந்துகள் கொடுக்கணுன்றதை பார்த்து உதவிகள் செய்து கொண்டு வாரார். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு மூலையில் வந்து ஒரு பெண் நோயாளி, அவ கொஞ்சம் ஏலாதவா வயசானவா, ஒரு பெட்டில் படுத்திருக்கிற ஒரு கொரிடோரில் அவாக்கு வந்து சரியான உடம்பு வருத்தம், சரியான அந்த அகனி என்று சொல்லுவோம், அவ்வளோ ஒரு பெயினான ஒரு வருத்தம். அப்போ வந்து வெளியில வந்து கத்தி கொண்டுக்கிறா, கத்தி கத்தி தனக்கு ஒரு பெயின் கில்லர் வேணும்னு சொல்லி அவள் கத்தி கொண்டுக்கிறா. அவர் பார்க்குறார். அப்போ வந்து ஓடி போய் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அந்த சீனியர் நர்ஸ்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி அவள் வந்து அகனி போல இருக்குது, கத்தி கொண்டிருக்கிறோம், அந்த ஏழாம் இருக்கு போல இருக்கு, பெயினாக இருக்கு போல இருக்கு, பெயின் கில்லர் ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி. அப்போ அவள் சொல்கிறா, சரி ஓகே நான் பெயின் கில்லர் எடுத்துட்டு வரேன் போட்டு அவள் போயிட்டா. சரின்னு போட்டு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து பெயின் கில்லர் கொண்டு வந்து கொடுக்குறா. அவர் வேண்டி கொண்டே கொடுப்படுது. அவாவை வந்து சமாதானப்படுத்துகிறார். இப்படியாக அவருடைய வேலைகள் வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. ஆனால் இவரில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், வேலை முடிஞ்சு வெளியில வந்தாருன்னு சொன்னால் அவர்கிட்ட ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை லொக் பண்ணாருன்னு சொன்னால் வெளியில வர மாட்டார். போய் பார்க்கில் இருக்கிறதோ அல்லது ஏதாவது பப்புக்கு போகிறதோ அல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியில போகிறதோ இது எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. அந்த ரூமுக்குள்ளே போயிடுவார். போயிட்டு தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருப்பார், யாருடைய ஃபோன் பண்ணி கதைச்சு இருப்பார். இந்த மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை போய்கொண்டிருக்குது. அவருக்கு போக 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 அந்த மருத்துவ வேலையில வந்து அந்த மருத்துவ உதவியாளர் வேலையில வந்து நல்ல ஈடுபாடு வருது. ஈடுபாட்டோட நிறைய பேஷண்ட்ஸோட பழகி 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 வேலை செய்து கொண்டு வாரார். அப்படி இருக்கும்போது அவர் பார்ட் டைமாக தான் போனவர். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து போதிய அளவு ஸ்டாஃப் இல்லை, நிறைய ஸ்டாஃப் இல்லை. அதனால் வந்து இவரை கேட்கணும், நீங்கள் கொஞ்சம் கூட நேரம் வேலை செய்வீங்களா, எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் ஏதாவது போட்டால் வேலை செய்வீங்களான்னு கேட்க போது இவர் அதுக்கு ஓமன்று சொல்கிறார். இவருக்கு இன்ட்ரெஸ்ட் தானே, அப்போ ஓமன்று சொல்கிறார். அப்படியே படிப்படியாக இவருடைய வேலை செய்கிற ஹவர்ஸ் வந்து கூடி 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 ஒரு கட்டத்தில் வந்து ஒரு நாளில் வந்து பன்னெண்டு மணித்தியாலத்தை தாண்டியும் வேலை செய்கிற கட்டம் வந்துட்டு, அதுவும் நைட் முழுக்க ஒரு இரவு நைட் ஷிஃப்ட் வந்து பன்னெண்டு மணித்தியாலங்களுக்கு மேலேயும் வேலை செய்கிற ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அதையும் அவர் ஏற்றுக்கொண்டு மாட்டன் என்று சொல்லாமல் வேலை செய்கிறார். இரவிரவா பன்னெண்டு மணித்தியாலத்துக்கு மேலே தொடர்ந்து ஷிஃப்ட்டை பார்க்கிறார். காலையில் வந்து டயர்டாக இருக்கும்போது ரெட் புல் மாதிரியான அந்த உற்சாகமான பானங்களை குடிக்கிறார். இப்படியாக அவருடைய வேலைகள் போய் கொண்டிருக்குது. அப்போ வேலை செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெடிக்கல் ரூம் அங்கே இருக்குது, மருந்துகள் அங்கே இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்குதுன்னு சொல்லி அந்த பழக்கத்தில் இருந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து கற்றுக்கொள்கிறார். அதன் மூலம் தன்னுடைய நோயாளர்களுக்கு வந்து இலகுவாக உதவிகள் செய்ய முடியும் என்று சொல்லி அவர் ஒவ்வொன்றையும் கற்றுக்கொண்டு வரார். அப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் அவர் வந்து ஏதோ ஒரு பொருள் ஒன்றை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள துளைச்சு போட்டார். அவர் வந்து அந்த பொருளை இப்போ தேடிக்கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால் அந்த பொருளை வந்து துளைச்சதை வந்து யாருக்கும் சொல்லவும் முடியாது, அந்த தேடுற மாதிரி காட்டிக்கொள்ளவும் முடியாது. இப்படி நடந்து போகிற மாதிரி போயிட்டு இப்படி கடக்கண்ணால் இப்படி பார்த்து கொண்டு போகிறார். இடக்கிட கீழே பார்க்குறார், மேலே பார்க்குறார், அங்கே பார்க்குறார், ஏதோ ஒன்று தேடுறார். ஆனால் தான் ஏதோ ஒரு பொருளை தேடிக்கொண்டிருக்கிறன்றது யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதில் அவர் கவனமாக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் ஏதோ ஒரு பொருள் ஒன்று அவர் துளைச்சி போட்டார். அப்படியே அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க தேடி தேடி ஓரளவு பரபரப்பாக இருக்க அவருக்கு வந்து வேர்க்குது. அதை காட்டிக்கொள்ளாமல் துளைச்சி போட்டு அப்படியே தேடி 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 ஒரு ஹாஃப் அன் அவர் தேடி அந்த பொருளை ஒரு பின்னுக்கு பக்கத்தில் கண்டுபிடிச்சிட்டார். ஒரு பின்னுக்கு பக்கத்தில் அந்த பொருள் கீழே விழுந்திருந்ததை கண்டு எடுத்துட்டார். அப்போதான் அவருக்கு நிம்மதியாக வருது. அந்த பொருளை வந்து அவர் எடுத்துட்டார். அதுக்கு பிறகு வேலை முடிஞ்சு தன்னுடைய ரூமுக்கு போய் வழக்கம் போல் ரூமை லாக் பண்ணி போட்டு ஃபோனில் கதைக்கிறதும் வீடியோ காலில் கதைக்கிறதும் இப்படியாக அந்த இது போய்கொண்டிருக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த மருத்துவ உதவியாளர் எங்களுடைய கதையினுடைய நாயகன் ரொபி வந்து தன்னுடைய ரூமை லாக் பண்ணி போட்டு யாருடைய வீடியோ கால் கதைக்கிறார். அந்த வீடியோ கால் கதைக்கக்குள்ள அவரே அறியாம அவருக்கு ஒரு அழுக வந்துட்டுது. முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பிக்கிறார். எதுக்காக வீடியோ காலில் அவர் அழுகிறார், யாருக்கு அந்த கதையை சொல்லி அழுகிறார் என்று தெரியல. ஒருவேளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு புதுசாக வேலைக்கு வந்தவர், புதுச்சூழல், நிறைய நோயாளிகள், விதம் விதமான நோயாளிகள், எல்லாம் வயசான ஆட்கள், ஆக்சிடென்ட் பட்டாக்கள், இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்து அவருக்கு ஏதாவது ப்ரெஷர் உருவாயிருக்கலாம். ஏன்னு சொன்னால் அவருக்கு வந்து சின்ன வயசு, இருபத்தி மூணு வயசு தான். அப்போ இந்த வயசுலேயே வந்து இப்படியான காட்சிகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவருக்கு ஏதாவது அவரே அறியாமலேயே ஒரு ப்ரெஷர் ஒன்று வந்திருக்கலாம். அதனுடைய காரணமாக அந்த கதைகளை யாருக்காவது சொல்லி அழுதுருக்கலாம், என்னென்னு தெரியல. அந்த வீடியோ காலில் வந்து அவர் அழுகிறார். அதுக்கு பிறகு தன்னை சுதாகரித்து கொண்டு அடுத்த நாள்லேருந்து வழக்கம் போல வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி இருக்கணும் தானே, டாக்டர்ஸ் மேர், ஜூனியர் டாக்டர்ஸ் மேர், மற்ற நர்ஸ் மேர் எல்லாரும் இருக்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு நாள் ஒரு மெசேஜ் கொண்டு வருது.
ஒரு டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று போகுது. எங்களுடைய ஹாஸ்பிட்டலை பற்றின ஒரு நிகழ்ச்சி ஒன்று போப்பதாம். எல்லாரும் மறக்காமல் டிவி பாருங்க. எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு இது ஒரு பெருமையான விஷயம். ஏனென்றால் எங்களுடைய ஹாஸ்பிட்டலுடைய சேவையை பாராட்டி ஒரு நிகழ்ச்சி போய்க்குள்ள வந்து அது நல்ல விஷயம், நீங்கள் மறக்காமல் பாருங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வருது. சரி என்று அதை எல்லாருமே ஓகே சொல்லி அன்னைக்கு இரவு டிவியில் அந்த நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த நிகழ்ச்சி வந்து டிவியில் இப்போ ஒளிபரப்பாக ஆரம்பிக்குது. அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மருத்துவ உதவியாளர் வந்து வேலைக்கு போகிறார். ஒரு மிகவும் இளைய வயதுள்ள மெல்லிய வாடலான உருவத்தை உள்ள பெரிய சைஸில் ஒரு ஷர்ட்டு போட்டிருக்கிற ஒரு உதவியாளர் வந்து வேலைக்கு போகிறார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த சைட்டில் நிற்கிற ஸ்டாஃப் அவைய ஸ்மோக் பண்ணிக்கொண்டு சைடில் இருந்து காய்ச்சி நிற்கிறோம். அவைகள்கிட்ட போயிட்டு தன்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரை காட்டுறார். அவையில் உள்ளுக்க போய் சொல்லி கையை காட்டினோம். அப்படியே அவர் உள்ளுக்க போயிட்டு சம்பந்தப்பட்ட ஆக்களோட கதைச்சு வேலையில ஜாயின் பண்றார். அப்படியே அவர் வேலைக்கு சேர்ந்து நாளுக்கு நாள் வேலை செய்கிற அந்த காட்சி வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து போய்கொண்டிருக்குது. அந்த நிகழ்ச்சி வந்து அப்படித்தான் ஆரம்பிக்குது, அப்படியே போய்கொண்டிருக்குது. இந்த டாக்டர்ஸ் மேர், ஜூனியர் டாக்டர்ஸ் மேர், நர்ஸ் மேர் எல்லாருமே பார்த்தோண்டிருக்கணும் டிவி, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது ஒரு ஹொரிடோர்ல வந்து ஒரு பெண் நோயாளர் வந்து சரியான வலியில வந்து கத்துறா. அந்த நிகழ்ச்சியில போகுது, வலியில கத்துறா, எனக்கு சரியான பெயினா இருக்கு, அகனியா இருக்குன்னு சொல்லி கத்துறா. அப்ப அந்த மருத்துவ உதவியாளர் ஓடி போய் அந்த நோயாளியை அமைதிப்படுத்தி போட்டு, கொஞ்சம் பொறுங்க, நான் போயிட்டு பெயின் கில்லர் வேணி கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கிற ஒரு சீனியர் நர்ஸ்கிட்ட போயிட்டு கேட்கிறார், இந்த மாதிரி அவருக்கு பெயின் கில்லர் தேவைப்படுது என்று சொன்னால் அவரால் பெயின் கில்லர் எடுத்து கொடுக்க முடியாது, அவர் அப்பதான் புதுசாக வந்தவர், பெயின் கில்லர் எங்கே இருக்குன்னு தெரியாது, அதோட அவருக்கு அனுமதியும் கிடையாது மருந்துகளை டச் பண்ணுறதுக்கு. எனவே வந்து அவர் சீனியர் நர்ஸ்கிட்ட போயிட்டு சொல்றாரு இந்த மாதிரி. அப்போ நர்ஸ் சொல்றா, கொஞ்சம் வெயிட் பண்ணி நாம எடுத்துன்னு வரேன்னு சொல்லி போட்டு நேரம் போய்கொண்டே இருக்குது இருக்குது இருக்குது. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகியும் அந்த நர்ஸ் திரும்பி வரவே இல்லை. அதுக்கு பிறகு இவர் டென்ஷன் ஆகிறார். இவ்வளவு அந்த நிகழ்ச்சியில வந்து போய்கொண்டிருக்குது, அந்த டிவியில போற நிகழ்ச்சியில வந்து போய்கொண்டிருக்குது. இவர் டென்ஷன் ஆகிறார், பதட்டப்படுறார். அந்த அவாவோ வலி தாங்க முடியாம கத்திக்கொண்டே இருக்கிறார், தனக்கு ஏழா ஏழாண்டு. அதுக்கு பிறகு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு அந்த நர்ஸ் வந்து சர்வசாதாரணமாக நடந்து வாரா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடந்து வந்து இந்த பெயின் கில்லர் கொடுக்க அவர் ஓடி போய் அந்த பெயின் கில்லரை கொடுக்குறார். அந்த காட்சி வந்து இந்த நிகழ்ச்சியில போகுது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு நர்ஸ் வந்து ஒரு நோயாளிக்கு வந்து கடுமையாக பேசுறா, இங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லை, சேரும் இல்லை, நீ என்ன இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா, பிரைம் மினிஸ்டரா இருந்தால் நான் உனக்கு இருக்கிறதுக்கு இடம் தருவேன், நீ என்ன பிரைம் மினிஸ்டரான்னு சொல்லி அந்த நோயாளியை பார்த்து கோவமாக கத்துற காட்சி எல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியில போகுது. அதுக்கு பிறகுதான் இந்த டாக்டர்ஸுக்கும் அங்கே இருக்கிற மற்ற மற்ற ஆட்களுக்கும் விளங்கிச்சது, இந்த மருத்துவ உதவியாளராக வந்து சேர்ந்த ஆள் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது, இவரில் ஏதோ சம்திங் ரோங் இருக்கு, இவர் மூலமாகத்தான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து அந்த டிவிக்கு போயிருக்கும் என்று சொல்லி. அப்ப எல்லாருமே வந்து பரபரப்பாக ரொபி எங்க ரொபி எங்க என்று சொல்லி தேடினோம். எங்கேன்னு சொல்லி தேடி பார்த்தா அவர் அந்த நிகழ்ச்சியில வந்து பேசி கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியில வந்து அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த மாதிரி நான் வந்து நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் வந்து லண்டன்ல இருக்கிற ஒரு மீடியா ஸ்கூல்ல வந்து படிச்சு கொண்டிருக்கிறேன். ஃபைனல் இயர்ல எனக்கு இருபத்தி மூன்று வயசு. நான் அப்படி படிச்சு கொண்டு கேட்கக்குள்ள என்னுடைய ஃபைனல் இயருக்கு வந்து நான் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செய்யணும். அப்படி ப்ரொஜெக்டில் வந்து நான் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு ஆஃபர் ஒன்று வந்தது. என்னென்னு சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அண்டர் கவர் ஜேர்னலிஸ்டாக போயிட்டு அங்கே இருக்கிற தரவுகள் எல்லாத்தையும் சேகரிக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆஃபர் ஒன்று வந்தது. எனக்கு அது பெருசாக ஈடுபாடு இருக்கையில் இருந்தாலுமே கூட எனக்கு ஹாஸ்பிட்டலை பற்றி எதுவுமே தெரியாது. இருந்தாலும் ஒரு த்ரில்லிங்காக இருக்கட்டும், ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு ஒரு சேவை செய்கிறதாக இருக்கட்டும் என்று சொல்லி போட்டு நான் அதுக்கு ஒத்துக்கொண்டு நான் இந்த மாதிரி நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அண்டர் கவர் ஜேர்னலிஸ்டாக போனான். ஹெல்த் கேர் அசிஸ்டன்ட் என்ற பேரில் போய் போனான். அங்கே போயிட்டு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்த காட்சி எல்லாமே வந்து என்னால் நம்பவே முடியாத காட்சி. அவ்வளவு மோசமான முறையில் வந்து நோயாளர்கள் வந்து நடத்தப்படினம். ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இடம் இல்லாமல் ஹொரிரோடுக்குள்ளே படுக்க வைக்கப்பட்டிருக்கணும். இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கதிரைகளில் இருக்கிறதும், சில நோயாளிகள் நடந்து திரிகிறதும், அவசரமாக மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் வந்து மூன்று நாட்களுக்கு மேலே காத்திருந்த சம்பவம் எல்லாம் நடந்தது. இப்படியான கொடூரமான அனுபவங்கள் எல்லாம் எனக்கு இந்த மூன்று மாசத்திலேயும் கிடைச்சது என்று சொல்லி அவர் தன்னுடைய அனுபவங்களை வந்து டிவியில வந்து விவரிச்சு கொண்டிருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், உண்மையிலேயே இப்படி ஒரு நிகழ்ச்சி டிவியில போனதா, அல்லது இது ஒரு கற்பனை கதையா? உண்மையிலேயே ஒரு இருபத்தி மூன்று வயசுடைய ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அண்டர் கவர் ஆப்ரேஷனில் ஒரு ஹெல்த் கேர் அசிஸ்டன்ட் மாதிரி போய் வேலைக்கு சேர்ந்திருப்பாரா, அங்கே இருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து இந்த டிவி ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருப்பாரான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும். சந்தேகமே பட வேண்டாம், இது உண்மையான நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சி வந்து எப்போ ஒளிபரப்பானதுன்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமை, இந்த திங்கக்கிழமை, போன திங்கக்கிழமை வந்து இரவு வந்து சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஒரு டாக்குமெண்ட்ரி தான் அது. இந்த ஹாஸ்பிட்டல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராயல் ஷ்ரஸ்பெரி ஹாஸ்பிட்டல், பர்மிங்கம் நகருக்கு பக்கத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த அண்டர் கவர் ஆப்ரேஷனில் போன அந்த ஜேர்னலிஸ்டினுடைய முழுமையான பேர் வந்து ரோபி பாய்ட். ரோபி பாய்ட் லண்டன்ல இருக்கிற ஒரு மீடியா ஸ்கூலில் வந்து படிக்கிறார், ஃபைனல் இயரில் படிக்கிறார். அவர் தான் இந்த அண்டர் கவர் ஆப்ரேஷனில் போயிட்டு மூன்று மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்து எல்லா விதமான அநியாயங்களையும் அங்கே நடக்கிற எல்லாத்தையும் வந்து வெளியில கொண்டு வந்தவர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் நான் ஒரு செய்தி சொல்லியிருப்பேன். அதாவது வந்து யூகேல வந்து அவசர நோயாளர் பிரிவில் வந்து நோயாளிகள் வந்து மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்த சம்பவம் வந்து பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நோயாளிகள் வந்து மூன்று நாட்களுக்கு மேலாக காத்திருந்தார்கள் என்று சொல்லி நான் ஒரு செய்தி சொல்லியிருப்பேன். அந்த செய்தி வந்து இந்த டாக்குமெண்ட்ரி மூலம் வெளியில வந்த செய்தி தான். இப்ப வந்து சேனல் ஃபோர் வெளியிட்ட இந்த டாக்குமெண்ட்ரி வந்து யூகே முழுக்க மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்குது. என்ஹெச்எஸ் பற்றியும் யூகேனுடைய மெடிக்கல் கண்டிஷன் பற்றியும் மிகப்பெரிய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்குது. இப்படியெல்லாம் நோயாளிகள் வந்து கீழ்த்தரமாக நடத்தப்படுவினமான்னு சொல்லி எல்லாருமே வந்து திகைச்சு போயிருக்கணும். அந்த அளவுக்கு இந்த டாக்குமெண்ட்ரி வந்து நிறைய உண்மைகளை வந்து வெளியில கொண்டு வந்திருக்கு. அதே வேளையில இன்னும் ஒரு தகவல் என்று சொல்றேன். இந்த சேனல் ஃபோர்ல ஒளிபரப்பான அந்த டாக்குமெண்ட்ரி இருக்குத்தானே, அந்த டாக்குமெண்ட்ரியில வந்து ஒரு குரல் ஒன்று வந்து அந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லி கொண்டே இருக்கும். ஒரு மேல் வாய்ஸ் ஒன்று, ஒரு கரகரப்பான குரல் ஒன்று அந்த டாக்குமெண்ட்ரி எல்லாம் சொல்லும். அந்த குரல் வந்து ஒரு தமிழாளுக்கு சொந்தமானது. கிருஷ்ணன் குருமூர்த்தி என்ற ஒரு நபருக்கு சொந்தமானதுதான் அந்த குரல். அவர் யூகேல வந்து ஒரு ஃபேமஸான ஜேர்னலிஸ்ட். சேனல் ஃபோர்ல வார பெரும்பாலான டாக்குமெண்ட்ரிஸுக்கு வந்து அவர் தான் குரல் கொடுக்கிறது, கிருஷ்ணன் குருமூர்த்தி என்று சொல்லி அவருடைய குரல்ல தான் அந்த டாக்குமெண்ட்ரி ஒளிபரப்பானது. பொறுங்க பொறுங்க, இன்னும் ரெண்டு குட்டி தகவல் இருக்குது, அதை கண்டிப்பாக நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். நான் சொன்னதான் எங்களுடைய மருத்துவ உதவியாளர் ரோபி வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ல ஷர்ட் போட்டிருப்பாருன்னு சொல்லி.
ஏன் பெரிய சைஸில் போட்டவர் என்று சொன்னால், அந்த ஷர்ட்டுக்குள்ளே வந்து கேமராக்கள், கேமராக்களுக்குரிய வயர்கள், மற்ற மற்ற ஈக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அவருடைய உடம்போட பொருத்தி இருந்தவர். அவருடைய உடுப்பில் வந்து வெளியில் தெரியாத மாதிரி நுட்பமான முறையில் நிறைய கேமராக்கள் வந்து அங்கங்கே பொருத்தப்பட்டிருந்தது. அதோட ஒரு நாள் ஏதோ ஒரு பொருளை துளைச்சி போட்டு தேடினவர் என்று சொன்னதானே, அவர் உடம்புல பொருத்தி வச்சிருந்த, அவருடைய உடுப்பில் பொருத்தி வச்சிருந்த கேமராக்கள் ஒரு குட்டி கேமரா ஒன்று வந்து தவறி கீழே விழுந்துட்டுது. அதைத்தான் அவர் அங்கங்கெல்லாம் தேடி திரிஞ்சு ஒரு பின்னுக்கு பக்கத்தில் கண்டெடுத்தவர். அதோட அந்த ரூமை லாக் பண்ணி போட்டு ஒரு நாள் வீடியோ காலில் அழுதவர்னு சொன்னதானே, அந்த நாள் வந்து ஒரு வயசான பெண் நோயாளி ஒரு ஹொரிடோரில் வந்து ஓரமாக படுத்திருந்து வலி தாங்க முடியாமல் கத்துவா, பெயின் கில்லர் வேணும், பெயின் கில்லர் வேணும்னு சொல்லி. அந்த நர்ஸ் கூட பெயின் கில்லரை கொண்டு வரேன்னு சொல்லி போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டாக வருவாவே. அந்த நாள் தான் அந்த பெண்ணினுடைய அந்த வலியை பொறுக்க முடியாமல், அதை தாங்க முடியாமல் தான் இவர் ரூமில் போயிருந்து வீடியோ காலில் அழுதவர். மீண்டும் மற்றும் ஒரு யூகே ஸ்டோரியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.